வணக்கம். நீங்க வந்து ஒரு கதை கேட்க தயாரா? இது ஒரு கதை இல்ல. இதுல தத்துவம் இருக்கு, ஒரு பயங்கரமான நாடகம் இருக்கு, ஏன் பிரபஞ்சமே அதிசயிச்சு பாக்குற ஒரு நிகழ்வும் கலந்த ஒரு அனுபவம்னே சொல்லலாம்.
ம்
நாம இன்னைக்கு மிர்தாத்தின் புத்தகத்திலிருந்து பதினொன்றாவது அத்தியாயத்தை அலச போறோம். அதோட தலைப்பு அன்பே கடவுளின் சட்டம்.
ரொம்ப ஆழமான தலைப்பு.
ஆமா, இது ஒரு போதனையா ஆரம்பிச்சு ஒரு தனிப்பட்ட ரகசியம் அம்பலமாகி கடைசியில ஒரு மலை, ஒரு மலையே வானத்துல மிதக்கறதுல போய் முடியுது.
நினைச்சு பார்க்கவே முடியல.
வாங்க, இந்த ஆச்சரியமான கதைக்குள்ள நம்ம பயணத்தை தொடங்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் அத்தியாயம் இல்ல, ஒரு முழுமையான அனுபவம். பொதுவா அன்புனா நாம என்ன நினைக்கிறோம்? ஒருத்தர் மேல காட்டுற பாசம், அக்கறை, அவ்வளவுதான்.
ஆமா, ஒரு உணர்ச்சி.
ஆனா மிர்தாத் சொல்றார், அன்புங்கிறது இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு அடிப்படை விதி, ஒரு காஸ்மிக் லா.
ஒரு விதி, லா ஆஃப் கிராவிட்டி மாதிரி.
அதேதான். அந்த விதியை நாம மீறும்போது என்ன நடக்கும்? நம்ம மனசுல இருக்கிற ஒரு சின்ன வெறுப்பு, அது எப்படி ஒரு பெரிய மலையும் அசைச்சு பார்க்க முடியும்? இந்த கேள்விகளுக்குள்ளதான் இந்த அத்தியாயத்தோட ஆன்மாவே இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த அத்தியாயத்தோட முதல் வரியே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அன்பே கடவுளின் சட்டம்.
ம் அதுக்கு விளக்கமே தேவையில்லை.
அதுக்கப்புறம் அவர் சொல்ற உருவகம் தான் நம்மள யோசனையோட ஆழத்துக்கே கூட்டிட்டு போகுது. ஒரு மரத்தோட ஒரே ஒரு இலைய மட்டும் நீங்க நேசிக்கிறீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
ஆனா அந்த இலை தொங்கிட்டு இருக்கிற கிளை, அந்த கிளைய தாங்குற தண்டு, அந்த தண்டுக்கு ஆதாரமான வேர், அந்த வேரை பிடிச்சிருக்கிற பூமி, இது எல்லாத்தையும் நீங்க வெறுத்தா?
அந்த ஒரு இலைய மட்டும் நேசிக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
எக்ஸாக்ட்லி, அதான் சொல்றாரு.
இதுல ஒரு சூட்சுமம் இருக்கு பாருங்க. அந்த உருவகத்தை அப்படியே நம்ம பக்கம் திருப்புறாரு மிர்தாத். அந்த வாழ்வு மரம் என்பது நீங்களேன்னு சொல்றார்.
ஆ, இப்ப புரியுது.
இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல கைய மட்டும் புடிச்சிட்டு காலை வெறுக்க முடியுமா? நம்மளோட நல்ல குணங்களை மட்டும் ஏத்துக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை வெறுத்து ஒதுக்க முடியுமா?
முடியாது. அப்படி செஞ்சா அது நம்மள நாமே நிராகரிக்கிறதுக்கு சமம்.
கரெக்ட். ஒரு தனி மனுஷனுக்குள்ள நடக்கிற இந்த விஷயம்தான் ஒரு சமூகமாவும் உலகமாவும் விரிவடையுது.
ஆமா, அந்த பாயிண்ட் ரொம்ப ஆழமானது. நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட இத நம்ம பாக்குறோம் இல்லையா?
நிச்சயமா.
ஒருத்தரை மன்னிக்க முடியாம இருக்கிறது, ஒருத்தர் மேல வருஷக்கணக்கா கோவமா இருக்கிறது, ஒரு வகையில அதுவும் நாம அந்த உறவுங்கிற மரத்தோட ஒரு கிளைய வெறுக்கிற மாதிரி தானே?
நிச்சயமா. மிர்தாத் அதை தான் வந்து தடைப்பட்ட அன்புன்னு சொல்றாரு. வெறுப்புன்னு தனியா ஒண்ணு கிடையாது.
அப்போ அது என்ன?
அது அன்போட ஓட்டம் தடைபடும் போது உருவாகிற ஒரு நஞ்சு, ஒரு விஷம். நம்ம உடம்புல ரத்தம் ஓடாம ஒரு இடத்துல நின்னுட்டா அந்த இடம் எப்படி அழுகி போகுமோ, நோய் வருமோ,
அதே மாதிரிதான் அன்புங்கிற உணர்ச்சி தடைபடும் போது அது வெறுப்பா மாறுது.
ஆமா, அந்த நஞ்சு வெறுக்கிறவங்களையும் பாதிக்குது, வெறுக்கப்படுறவங்களையும் பாதிக்குது. ரெண்டு பேரையுமே அது கொஞ்சம் கொஞ்சமா அரிக்குது.
ம்
உங்களது கஞ்சத்தனமான இதயம்தான் காரணம்னு அவர் சொல்ற இடம் ரொம்ப நேரடியானது. சிலருக்கு மட்டும் அன்பை கொடுத்துட்டு பலருக்கு மறுக்கும்போது நீங்க அந்த வாழ்வு மரத்தையே காயப்படுத்துறீங்கன்னு சொல்றாரு.
ம்.
இவ்ளோ நேரம் தத்துவத்தோட உச்சியில இருந்த இந்த உரையாடல் திடீர்னு ஒரு மனித நாடகமா மாறுது. மிர்தாத் ஒரு குரு மாதிரி இல்லாம ஒரு உளவியலாளர் மாதிரி ரெண்டு பேரோட மனசுக்குள்ள பாக்குறாரு இல்லையா?
ஆமா, இங்கதான் கதை ஒரு த்ரில்லர் மாதிரி மாறுது. அவர் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு பேச்சை நிறுத்திட்டு கூட்டத்துல இருந்த நருண்டாவையும் அபிமாரையும் பாக்குறாரு.
அந்த இடமே அமைதியா இருந்திருக்கும்.
ஆமா, அப்ப மிர்தாத் ரொம்ப மென்மையா ஆனா ஆழமா ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அபிமார், ஏன் நரோண்டாவில் இருக்கிறீர்கள்?
அப்பா, அந்த ஒரு கேள்வியில அந்த இடத்தோட மொத்த சூழலுமே மாறி போயிருக்கும்.
நிச்சயமா.
அந்த காட்சியை நினைச்சாலே ஒரு வித பதற்றம் வருது. அங்கிருந்த மத்த சீடர்களுக்கு அதிர்ச்சி. அபிமாருக்கும் நரோண்டாவுக்கும் அவங்களோட ரகசியம் அம்பலமானதால பயங்கரமான திகைப்பு.
உடனே அபிமார் கோபத்துல நரோண்டாவை பார்த்து
அதை குருவிடம் சொல்லிவிட்டாயான்னு கேக்குறார். அதாவது நீதான் என்ன போட்டு குடுத்தியான்னு கேக்குற அந்த நேரடி தாக்குதல்.
அபிமாரோட அந்த கேள்வி அவரோட மனசுக்குள்ள இருந்த அந்த தடைப்பட்ட அன்பு எவ்வளவு நஞ்சா மாறி இருக்குங்கிறத காட்டுது. ஆனா மிர்தாத்தோட பதில் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
என்ன சொல்றார்?
அவர் சொல்றார், மிர்தாதுக்கு உளவாளிகள் தேவையில்லை.
ஆ,
நரோண்டா மிர்தாதை நேசிப்பதைப் போல நீங்களும் நேசித்தால் இவனுடைய மனதை படுத்துவிட முடியும். இது ஒரு ஆழமான பாடம்.
உண்மையான அன்பு இருந்தா அடுத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்க வார்த்தைகளே தேவையில்ல.
கரெக்ட். அந்த அன்பே ஒரு ஊடுருவும் சக்தியா மாறிடும். வெறுப்புங்கிறது ஒரு திரையை உருவாக்குது, அன்பு அந்த திரையை விலக்குது.
அருமையான விளக்கம். இவ்ளோ பதட்டமான ஒரு சூழலுக்கு அப்புறம் மிர்தாத் அந்த நிலைய எப்படி மாத்துறாருங்கிறது தான் இன்னும் ஆச்சரியம். அவர் கோவப்படல, திட்டல.
இல்ல,
பதிலா அங்கிருந்த சமோராங்கிற சீடர்கிட்ட யாழ கொண்டு வர சொல்றார்.
ஆமா, ஒருத்தரோட மனசுல இருந்த வெறுப்பை கண்டுபிடிச்ச அந்த இடத்துல இப்ப இசை வரப்போகுது.
அந்த வெறுப்புங்கிற நஞ்ச இசையால குணப்படுத்த பாக்குறார்.
இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன் இசை? மிர்தாத் இன்னொரு போதனையை செஞ்சிருக்கலாம், ஆனா அவர் இசையை தேர்ந்தெடுக்கிறார். ஏன்னா தர்க்கத்தையும் புத்தியையும் தாண்டி உணர்ச்சிகளை நேரடியா தொடக்கூடிய சக்தி இசைக்கு இருக்கு.
ஹம்.
அந்த யாழை வாங்கி அதோட நரம்புகளை மீட்டி ஒரு பாடல் பாட ஆரம்பிக்கிறார். அந்த பாடல் வெறும் பாடல் இல்ல, அது ஒரு தியானம், ஒரு மந்திரம்.
அந்த பாடலோட வரிகள் ஒவ்வொன்னும் ஒரு பெரிய தத்துவத்தை எளிமையா சொல்லுது. இறைவனே உன் கப்பல் தலைவன், புறப்படு என் கப்பலேன்னு ஆரம்பிக்கிறார்.
நம்ம வாழ்க்கை தான் அந்த கப்பல்.
ஆமா, நாம தான் ஓட்டுறோம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான தலைவன் இறைவன். நம்ம வேலையெல்லாம் பயணத்துக்கு தயாரா இருக்கிறது தான்.
அடுத்த வரி இன்னும் முக்கியம். அன்பே உன் திசைமுள், போய் வா கப்பலே. அதாவது நம்ம வாழ்க்கை பயணத்துல திசை தெரியாம மாட்டிக்கிட்டா,
நமக்கு வழிகாட்டுற காம்பஸ் அன்புதான்.
ஆமா, புயல் வரலாம், இருள் சூழலாம், ஆனா அன்புங்கிற திசை காட்டி சரியா இருந்தா நாம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம்.
அடுத்ததா நம்பிக்கை உனது நங்கூரம்னு சொல்றார்.
வாழ்க்கைங்கிற கடல்ல புயல் அடிக்கும்போது நம்ம கப்பல் நிலை தடுமாறாம இருக்கணும்னா நம்பிக்கைங்கிற நங்கூரம் ரொம்ப அவசியம்.
ஆக இறைவன், அன்பு, நம்பிக்கை இந்த மூணு இருந்தா
எந்த புயல் வந்தாலும் நம்ம வாழ்க்கை கப்பல் பயணத்தை தொடரும்னு சொல்றார். அந்த பாட்டோட தாக்கம் அங்கிருந்தவங்களோட மட்டும் நிக்கல. இங்கதான் கதையோட உச்சக்கட்டமே ஆரம்பிக்குது.
ம்
நரோண்டாவோட வர்ணனைப்படி அந்த பாட்டை கேட்டுட்டு பிரபஞ்சமே பரவச நிலைய அடைஞ்சதா சொல்றார்.
ஆமா, நட்சத்திரங்கள் மழை மாதிரி பொழிஞ்சது, வானவில் வழிஞ்சு நின்னது, காத்து அந்த பாடலை தாளாட்டுச்சு.
குயில்கள் அந்த பாடல் போதையில கூவுச்சு, கடல்கள் உணர்ச்சி வசப்பட்டு விம்முச்சுன்னு ஒரு கவித்துவமான வர்ணனை இருக்கும்.
ஆனா இதெல்லாம் அடுத்து நடக்க போற ஒரு பிரம்மாண்டமான அதிசயத்துக்கான ஒரு முன்னுரை மாதிரி தான்.
என்னைக்கு இத படிக்கும்போது புல்லரிச்சு போச்சு. அவங்க இருந்த அந்த பால்மலை தொடர்ல மிக உயரமான சிகரம் பலிபீட சிகரம்னு அழைக்கப்படுது.
ம்
மிர்தாத் பாடி முடிச்சதும் அந்த பிரம்மாண்டமான மலை, அந்த சிகரம் சடன பூமியிலிருந்து விடுபட்டு பேருந்து வானில் மிதக்க ஆரம்பிக்குது.
நம்பவே முடியாத ஒரு காட்சி.
ஒரு மாபெரும் பாறை அதோட அஸ்திவாரத்திலிருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு வானத்துல ஒரு கப்பல் மாதிரி மிதக்குது.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மிர்தாத் அந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடியே ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லியிருப்பார்.
என்னன்னு?
நீங்கள் பலிபீடச் சிகரம் என்று அழைக்கும் இந்த மாபெரும் பாறை பூமி அன்பின் கரங்களால் பற்றிக் கொள்ளப்படாத இடம் நோக்கி மேலே பறக்கப் போகிறதுன்னு.
அவர் சொன்னது அப்படியே நடக்குது.
ஆமா,
ஒரு நிமிஷம், ஒரு மலையே வானத்துல பறக்குதுங்கிறது நம்புற மாதிரி இல்லையே. இது ஒரு உருவகமா இல்ல நிஜமாவே நடந்ததா நரோண்டா சொல்றாரா? இத கேக்குறவங்க இத எப்படி எடுத்துக்கணும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இத நாம ஒரு மேஜிக் ஷோ மாதிரி பார்க்கக்கூடாது. மிர்தாத் இங்க ஒரு பிரபஞ்ச விதியை உடைச்சு சொல்றார்.
ஓகே.
தனிப்பட்ட விருப்புங்கிறது அபிமாருக்கும் நரோண்டாவுக்கும் இடையில நடக்கிற சின்ன விஷயம் இல்ல. அது பிரபஞ்சத்தோட சமநிலையே பாதிக்குது. ஒவ்வொரு விருப்பும் பிரபஞ்சத்துல ஒரு முடிச்ச உருவாக்குது.
ம்
மிர்தாத்தோட அன்பு நிறைந்த பாடல் அந்த முடிச்சு அவிழ்க்கும்போது அந்த சமநிலை திரும்ப வருது. அந்த சமநிலை திரும்பினதை காட்டுறதுக்காக இயற்கையே தன் விதிய மாத்தி ஒரு மலைய பறக்க வைக்குது.
அப்போ நம்மளோட சின்ன சின்ன உணர்ச்சிகளுக்கு கூட பிரபஞ்ச முக்கியத்துவம் இருக்குங்கிறது தான் இங்க இருக்கிற ஆச்சரியமான டேக்கவே.
சரியான பாயிண்ட்.
அப்போ அந்த மலைக்கு பலிபீடச் சிகரம்னு ஏன் பேரு? அந்த பேருக்கும் அது விடுவிக்கப்பட்டதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆழமான கேள்வி. பலிபீடங்கிறது எதையாவது அர்ப்பணிக்கிற, பலி கொடுக்கிற இடம். ஒருவேளை அந்த மலை பூமியோடு இருந்த தன் பிணைப்ப ஒரு சுமையா, ஒரு தியாகமா உணர்ந்திருக்கலாம்.
அது பூமியோட ஈர்ப்பு விசையில பலி கொடுக்கப்பட்ட மாதிரி இருந்திருக்கலாம்.
இருக்கலாம். மிர்தாத்தின் அன்பு அந்த பிணைப்பிலிருந்து, அந்த பலியிலிருந்து அதை விடுவிக்குது. சொல்லப்போனா வெறுப்புங்கிறது கட்டுப்படுத்துற சக்தி, அன்புங்கிறது விடுவிக்கிற சக்தி.
ஒரு மலையையே அதோட பிணைப்பிலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி அன்பு கிட்ட இருக்குன்னா, நம்ம வாழ்க்கையில நாம பிணைக்கப்பட்டிருக்கிற சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து அது நம்மள விடுவிக்காதா?
நிச்சயமா விடுவிக்கும்.
இந்த கதை முடியிற விதம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. இந்த பிரம்மாண்டமான நிகழ்வுக்கு பிறகு மிர்தாத் மூணு நாட்கள் யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசாம மௌனமா இருந்ததா நரோண்டா சொல்றார். ஏன் அந்த மௌனம்?
அந்த மௌனம் ரொம்ப முக்கியமானது. வார்த்தைகளால விளக்க முடியாத ஒரு பெருண்மையை அவங்க கண்ணால பார்த்திருக்கிறாங்க.
ஆமா,
அந்த அனுபவத்தை, அந்த அதிசயத்தை அங்கிருந்த எல்லாரும் தங்களுக்குள்ள ஆழமா உள்வாங்கிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு இடைவெளி அது.
சில உண்மைகளை வார்த்தைகள் சிதைத்துவிடும். அதனால மௌனத்தால அதை உணர வைக்கிறார்.
அந்த அதிசயம் அவங்க மனசுல பதியிற வரைக்கும் காத்திருக்கிறார்.
கரெக்ட். அப்போ இந்த அத்தியாயத்தோட பயணத்தை ஒரு முறை திரும்பி பார்த்தா, அன்பே கடவுளின் சட்டம்ங்கிற ஒரு தத்துவத்துல ஆரம்பிச்சு,
ரெண்டு சீடர்களுக்கு இடையிலான தனிப்பட்ட பகை,
அதுக்கப்புறம் ஒரு பிரபஞ்ச பாடல், கடைசியா ஒரு மலைவானத்துல மிதக்கிறது வரைக்கும் நம்ம பயணிச்சிருக்கோம். தடைப்பட்ட அன்பு எப்படி நஞ்சா மாறுது, முழுமையான அன்போட சக்தி எவ்ளோ பிரம்மாண்டமானதுன்னு இது காட்டுது.
நிச்சயமா மிர்தாத்தோட பாடல் வாழ்க்கைங்கிற கப்பலை பத்தினது. அன்பு திசை காட்டியாகவும் நம்பிக்கை நங்கூரமாகவும் இருந்தா எந்த புயலையும் கடந்து செல்ல முடியும்னு சொல்றார்.
ம்.
வெறுப்புங்கிற உணர்ச்சி ஒரு மலைய பூமியோட பிணைச்சு வைக்கிற அளவுக்கு கனமானது. ஆனா அன்புங்கிற உணர்ச்சி அதே மலைய வானத்துல மிதக்க வைக்கிற அளவுக்கு லேசானது, சக்தி வாய்ந்தது. நாம எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது தான் கேள்வி.
அப்போ இந்த கதையை கேக்குற உங்களுக்கு நாங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். அந்த பலிபீடச் சிகரம் தன் பிணைப்பிலிருந்து விடுபட்டு தன் பயணத்தை தொடங்குச்சு.
ம்.
அன்பு உங்க வாழ்க்கையோட விதியா மாறினா, உங்க வாழ்க்கையில நகர மறுத்துக்கிட்டு இருக்கிற எந்த மலை தன் பிணைப்பிலிருந்து விடுபட்டு தன் பயணத்தை தொடங்கும்? அது உங்க பயமா இருக்கலாம், மன்னிக்க முடியாத ஒரு கோபமா இருக்கலாம், இல்ல ஒரு பழைய வலியா இருக்கலாம். அந்த மலை எங்க பயணிக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?